ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எங்கள் வீட்டில் lunch என்ன பார்த்தீங்கன்னா ஆட்டு தலைக்கறி kulambu தான். ஸோ spicy யாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து வறுத்து வச்சுருக்கேன். என்னென்ன பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜீரகம், கசகசா, மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதனுடன் நறுக்கின தேங்காயும் சேர்த்து தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை பற்ற வச்சு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. சின்னதாக பட்டை, 3 கிராம்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சதுக்கப்புறமா முழுசாக சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. நறுக்கின தக்காளி சேர்த்து வதக்கிட்டு நம்ம ஆட்டு தலைக்கறி நறுக்கி அலசி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது உப்பு சேர்த்துக்கோங்க. அதனுடன் வந்து மஞ்சள் தூள், மல்லித்தூள், காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய்த்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பொருட்களையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நறுக்கின கொத்தமல்லி தழை போட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு வச்சிடலாம். நான் வந்து 4 விசில் விட்டுருந்தேன். ஸோ நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், spicy யான ஆட்டு தலைக்கறி kulambu வந்து ரெடி ஆகிடுச்சு.